பண்டைய காலத்துல எல்டோரியா அப்படிங்கிற ஒரு தேசம் இருந்துச்சு. அந்த தேசத்தை ஆட்சி செஞ்சுட்டு வந்த மன்னரோ சிறந்த முறையில அந்த ராஜ்யத்தை ஆட்சி செஞ்சுட்டு வர்றது மட்டும் இல்லாம அரச ராணுவத்துக்கு தலைமை பொறுப்பையும் தாங்கினாரு. நாட்டு நிர்வாகம், ராஜ்யம், ராணுவம்னு சகல விஷயங்களையும் நிர்வகிக்கிறதுல நல்ல திறமைசாலியாவே இருந்தாரு. ஆனா எப்போதுமே இவருக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்பே சில சமயங்கள்ல சில பின்னடைவுகளுக்கு காரணமா இருந்துச்சு. அவரோட மனைவியான லைரா ஞானமும் கருணையும் உள்ள ஒரு அரசி. அந்த ராஜ்யத்தை போலவே அவருடைய இதயமும் பறந்து விரிஞ்சு இருந்துச்சு. அப்பேற்பட்ட தயால குணம் கொண்ட ஒரு அரசி. ஒரு நாள் அந்த ராஜ்யத்துல கடுமையான போர் ஒண்ணு வெடிக்க ஆரம்பிச்சது. அந்த எல்டோரியா நகரத்தோட அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் அச்சுறுத்தல் ஏற்பட ஆரம்பிச்சது. அரச ராணுவத்தோட தலைமை பொறுப்புல இருந்த அரசரோ சில விவேகமான முடிவுகளையும் எடுக்கிறாரு. தன் மனைவி கிட்ட ராஜ்யத்தை நிர்வகிக்கும் பொறுப்புகளை கொடுத்துட்டு வீரத்தோட போர்க்களத்துக்கு போறாரு. அந்த போர் நடந்துகிட்டு இருந்த அந்த சமயத்துல கடுமையான பஞ்சம் ஏற்பட ஆரம்பிச்சது. நாட்டு மக்களும் பட்டினியால வாட ஆரம்பிச்சாங்க. அரசியோ ராஜ்யத்தை முழுமையான அழிவுல இருந்து காப்பாத்துறதுக்காக பல்வேறு நடவடிக்கைகளையும் எடுக்க ஆரம்பிச்சாங்க. ராஜ்யத்தோட ஆலோசகர்களை வரவழைச்சு சில அவசர திட்டங்களையும் அண்டை நாடுகளோட உதவிகளை நாடலாம் அப்படிங்கிற முடிவுகளையும் எடுக்கிறாங்க. இதற்கிடையில போர்க்களத்துல மன்னர் தைரியமா போராடி எதிரிகளை வீழ்த்த ஆரம்பிக்கிறாரு. எதிரி நாடு கொஞ்சம் பலம் வாய்ந்த நாடா இருந்ததால அந்த நாட்டுக்கு இணையான ராணுவ வீரர்களோட எதிர்த்து நின்னு போராடுறது கொஞ்சம் சவாலான விஷயமாவே இருந்துச்சு. நேரம் செல்ல செல்ல ராணுவ படை வீரர்களோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சது. அதை பார்த்த அரசரும் ராணுவ வீரர்களும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையையும் இழக்க ஆரம்பிச்சாங்க. ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய மன உறுதி குறைஞ்சுக்கிட்டே வந்துச்சு. நம்பிக்கை அனைத்தும் இழந்து போன அந்த சமயத்துல அரசரோட மனசுல சில எதிர்பார்ப்புகள் எழ ஆரம்பிச்சது. வேறு சில திறமையான வீரர்கள் அந்த போர்க்களத்துக்கு வந்து எதிரிகளை எதிர்த்து போராடணும்னு. அவரோட இந்த எதிர்பார்ப்புகள் தவறில்ல. இந்த எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் வண்ணம் முன்கூட்டியே அரசர் சில நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும். சரியான திட்டமிடல் இல்லாததால தவறான நேரத்துல அவருக்குள்ள இந்த எதிர்பார்ப்பு உதிக்க ஆரம்பிக்குது. தன் கணவனை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்ட இளவரசியோ அண்டை நாடுகளோட பேச்சுவார்த்தைகள் நடத்தி அந்த நாட்டுல இருக்கக்கூடிய சிறந்த வீரர்களை இந்த போர்க்களத்துல போர் புரியும்படி கேட்டுக்கிட்டா. அதன்படி சில வீரர்களும் இந்த போர்க்களத்துக்குள்ள இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இது அந்த அரசருக்கும் மற்ற வீரர்களுக்கும் பெரிய ஊக்கத்தை கொடுத்துச்சு. அசைக்க முடியாத நம்பிக்கையோடவும் உத்வேகத்தோடவும் ஈர்க்கப்பட்ட வீரர்கள் வீரியத்தோடு போராட ஆரம்பிச்சாங்க. எதிரி படைகளை பின்னுக்கு தள்ளி கடினமான போராட்டத்துக்கு பிறகு வெற்றியை அடைஞ்சாங்க. தலைநகரம் திரும்பிய அரசரும் மற்ற வீரர்களும் பெருமிதத்தோட இளவரசியை சந்திச்சு அந்த போர்க்களத்துல நடந்த விஷயங்களை பகிர்ந்துக்கிறாங்க. அப்பதான் இளவரசி அந்த நாட்டு மக்களோட பட்னிய போக்குனதும் ராணுவ வீரர்களை போர்க்களத்துக்கு வரவழைச்ச விஷயங்களும் அரசருக்கு தெரிய வருது. தனது மக்கள் இப்போது பஞ்சத்திலிருந்தும் போரிலிருந்தும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இளவரசிய பாராட்டவும் செஞ்சாரு. இவர்களோட மகிழ்ச்சி நீண்ட நாள் நீடிக்கல. ஏன்னா அந்த நாடு முழுவதும் கொடிய நோய் ஒண்ணு பரவ ஆரம்பிச்சது.
ராஜ்யத்துல இருந்த மருத்துவர்கள் எல்லாரையும் வரவழைச்சு அந்த நோய்க்கான மருந்தை கண்டுபிடிக்கும்படி உத்தரவிட்டா. நோய்வாய்ப்பட்ட மக்களை தனிமைப்படுத்தவும் முடிவு செஞ்சா. என்னதான் இந்த மாதிரியான முடிவுகள் சில எடுத்தாலும் நாளுக்கு நாள் அந்த நோய் உக்கிரமடைய ஆரம்பிச்சது. ராணி சோர்வடைகிறதுனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறதையும் உணர ஆரம்பிச்சா. நோயாளிகளை நேரடியா பார்வையிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் வார்த்தைகளையும் சொன்னா. எல்லாருக்குமே தேவையான பராமரிப்புகள் கிடைக்கிறத உறுதி செய்யவும் ஆரம்பிச்சா. தனிமைப்படுத்தப்பட்ட பகுதிகளுக்கு சென்று தன்னோட சொந்த உடல் நலத்தையும் பணயம் வச்சா. அவளோட இந்த கருணையும் தைரியமும் அந்த குடிமக்களை ஊக்குவிச்சுது. எல்லாருமே நோய்க்கு எதிரான போராட்டத்துல ஒன்றிணைஞ்சாங்க. அந்த சமயம் ஒரு பிச்சைக்கார பெண் அரண்மனை வாசல்ல அணுகி ராணியை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையையும் முன்வைக்கிறா. ஆனா அந்த அரண்மனை காவலர்களோ அதுக்கு அனுமதிக்கல. ஏன்னா அந்த பெண் தொற்று நோயால பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நினைச்சு பயந்தாங்க. ஆனா அந்த இளவரசியோ கொஞ்சமும் தயங்காம அந்த பெண்ணை உள்ள அனுப்பும்படி சொல்றா. அந்த பெண் இளவரசிய பார்த்து, இளவரசியே, தடை செய்யப்பட்ட காட்டின் ஆழத்தில் சக்தி வாய்ந்த குணப்படுத்தும் பண்புகளை கொண்ட ஓர் அரிய மூலிகை வளர்ந்திருக்கிறது. அதை பற்றி நான் சிறு வயதில் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் அது மிகவும் ஆபத்தான வழிகளை கொண்ட ஓர் இடமாகும். அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் தங்கள் உயிரையே பணயம் வைக்க வேண்டும். அது மர்மங்கள் நிறைந்த காட்டு வழியாகும். இந்த ரகசியத்தை தெரிவிப்பதற்கே உங்களிடம் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறா அந்த பெண். இதை கேட்ட இளவரசி அந்த பெண்மணியின் வார்த்தைகளை நம்ப ஆரம்பிச்சா. ஆனா எச்சரிக்கையோடவும் இருந்தா. இத பத்தி அரசர்கிட்ட பேச ஆரம்பிச்சா. ஆனா அரசருக்கு எந்தவித நம்பிக்கையும் இல்ல. இருந்தாலும் இளவரசியை ஆறுதல் படுத்தணுங்கிறதுக்காக சில வீரர்களை அனுப்பி அந்த மூலிகைய தேடும்படி உத்தரவிட்டாரு. நாட்கள் செல்ல செல்ல அந்த நோயின் தாக்கமும் அதிகரிக்க ஆரம்பிச்சது. ஆனா அரசரோ இந்த பிரச்சனைக்கு யாராவது ஒரு நல்ல தீர்வை சொல்ல மாட்டாங்களா அப்படிங்கிற எண்ணத்துல மத்தவங்களை எதிர்பார்த்தபடி காத்துக்கிட்டு இருந்தாரு. இளவரசிக்கு தான் அரசரோட எண்ணம் பத்தி நல்லாவே தெரியுமே. உடனே அரசர்கிட்ட போய், அரசே, நாம் அடுத்தவர்களை எதிர்பார்த்தால் நம் காரியத்தில் நம்மால் வெற்றி பெற இயலாது. ஒரு காரியத்தில் இறங்கும் முன் பல முறை யோசிக்க வேண்டும். அப்படி யோசித்த பிறகு அதற்கான நடவடிக்கைகளை நாம் தான் எடுக்க வேண்டும். நம் பிரச்சனைகளை நாமே தீர்க்க முடியாவிட்டால் வேறு யாரால் அதை தீர்க்க முடியும்? இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, நான் அந்த காட்டிற்குள் சென்று அந்த மூலிகை செடியை எடுத்து வரலாம் என தீர்மானித்திருக்கிறேன். என்னுடன் சில வீரர்களை மட்டும் அனுப்புங்கள் அப்படின்னு இளவரசி சொன்ன வார்த்தைகள் அரசருக்கு சரின்னு பட்டுச்சு. ஆனா இளவரசியோட உயிரை பணயம் வைக்க அவர் விரும்பல. அதனால தானே அந்த காட்டுக்கு போய் அந்த ரகசிய மூலிகை செடியை எடுத்துட்டு வரலான்னு முடிவெடுக்கிறாரு. இதையடுத்து தைரியமான வீரர்கள் அடங்கிய குழுவை திரட்டி ஆபத்தான பாதைகள்ல பயணம் செய்ய ஆரம்பிக்கிறாரு. போகும் வழியில அமானுஷ்யமான விஷயங்களையும் சில ஆபத்தான விளைவுகளையும் சந்திக்கிறாங்க. ஆனாலும் அரசர் மனம் தளராம அந்த வழியா முன்னேறி போய்கிட்டே இருக்காரு.
இறுதியா அந்த மூலிகை வளர்ந்திருக்கும் சோலையையும் அடையிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த மூலிகைகளை எடுத்துக்கிட்டு ராஜ்யம் திரும்புறாங்க. அந்த மூலிகையை கொண்டு மருந்துகள் தயாரிக்கும் பணியும் மேற்கொள்ளப்படுது. நோய்வாய்ப்பட்ட எல்லா மக்களுக்கும் அந்த மருந்து கொடுக்கப்பட்டுச்சு. உண்மையாவே அது ஒரு அதிசயமான மருந்து தான். நோய்வாய்ப்பட்ட மக்கள் எல்லாரும் நல்லபடியா குணமடைய ஆரம்பிச்சாங்க. திரும்பவும் அந்த மக்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே ராணியோட தன்னம்பிக்கையும் உத்வேகப்படுத்தக்கூடிய வார்த்தைகளும் தான். அரசரும் அந்த நாட்டு மக்களும் இளவரசிய கடவுளா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இளவரசர் தன் மனைவியோட தைரியத்தையும் ஞானத்தையும் கண்டு திகைச்சு போனாரு. அந்த நாள் முதல் அரசர் தன்னோட பிரச்சனை தீரணும்னா மத்தவங்களை எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிற பெரிய வாழ்க்கை பாடத்தையே புரிஞ்சுக்கிறாரு. இளவரசி தன்னோட அன்பாலையும் தைரியத்தாலையும் அந்த நாட்டு மக்கள் மனசுல இடம் பிடிச்சா. துன்பத்தையும் வெற்றியாக மாத்த முடியும் அப்படிங்கிற ஒரு மாபெரும் ரகசியத்தை அரசருக்கும் அந்த நாட்டு மக்களுக்கும் புரிய வச்சா. இப்படிதான் ராணி லைராவுடைய கதை ஒரு புராண கதையா மாறி இருக்கு. இந்த கதை நமக்கு நிறைய விஷயங்களை உணர்த்துது. முதல்ல நாம எடுக்கிற முடிவுகள்ல நாம தான் தீர்க்கமா இருக்கணும். நம்மளை நம்பிதான் ஒரு காரியத்தை தொடங்கணுமே தவிர மத்தவங்களை நம்பி இருக்க கூடாது. பிறர் உதவிகளை நாடுறது தப்பில்ல, ஆனா மத்தவங்களையே எல்லாத்துக்கும் நம்பி இருக்கிறது ஒரு பெரிய முட்டாள்தனம். இரண்டாவதா, ஒரு பெண் நினைச்சா இந்த உலகத்துல எதை வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கும் இந்த கதை தான் ஒரு சான்றா இருக்கு. பொதுவா பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, நாம பேசக்கூடிய வார்த்தைகளே நம்ம எதிரிகளை திணறடிக்கும். யார்கிட்ட எப்போ எப்படி பேசணுங்கிறத நாம தான் முடிவு செய்யணும். அன்புங்கிற ஆயுதம் பல இடங்கள்ல நமக்கு கை கொடுத்தாலும் சில இடங்கள்ல கொஞ்சம் கண்டிப்போட தான் இருக்கணும். அந்த கண்டிப்புலையும் அன்பான வார்த்தைகள் கலந்திருந்தா நம்மளோட எதிரிகளை கூட நம் வசப்படுத்தலாம். இந்த கதையை கேட்கிற நீங்க ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்க பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு நபரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு தம்ஸ் அப் பண்ண மறக்காதீங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை லைக் பண்ணவங்க மறக்காம உங்க பேரை காமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க பண்ற இந்த சின்ன விஷயம் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருக்கும். அடுத்ததா இன்னொரு குட்டி கதையையும் பார்த்துடலாம். ஒரு முனிவர் கடுமையான தவம் புரிஞ்சு கடவுள்கிட்ட ஒரு வரத்தையும் கேட்கிறாரு. இறைவா, பூமியில் வாழும் மனிதர்கள் உம்மிடம் நிறைய வரங்களை கேட்கிறார்கள். ஆனால் நீயோ பாரபட்சம் பார்த்து உதவிகளை செய்கிறாய். அதனால் என்னிடம் வந்து வரம் கேட்பவர்களுக்கு அவர்கள் கேட்கும் வரத்தை நான் தர வேண்டும். அப்படி ஒரு வரத்தை நீ எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. இதை கேட்ட இறைவனோ அந்த முனிவரை பார்த்து, முனிவரே, இந்த வரத்தை தவிர வேறு என்ன வரம் வேண்டுமானாலும் கேளுங்கள் அப்படின்னு எச்சரிக்கை செய்றாரு. ஆனாலும் அந்த முனிவர் விடாப்பிடியா அதே வரம் தான் வேணும்னு சொல்ல இறைவனும் தன்னோட சக்திகளை ஒன்று திரட்டி அந்த முனிவர் கேட்ட வரத்தையே கொடுக்கிறாரு. இதை நினைச்சு பூரிப்படைஞ்ச முனிவரோ பூலோகத்துக்கு வந்து தன்னோட பணியை தொடங்க ஆரம்பிக்கிறாரு. இவரோட வரத்தை கேள்விப்பட்ட மக்களோ தினமும் அவர்கிட்ட வந்து தங்களோட குறைகளை சொல்லி அதற்கேற்ற தீர்வா சில வரங்களையும் வாங்கிட்டு போறாங்க. இவருடைய புகழ் அந்த கிராமத்தையும் தாண்டி பல கிராமங்கள்லையும் பேசப்படுது. மக்கள் கூட்டம் தினம்தோறும் இவரை சந்திக்க வந்த வண்ணம் இருந்தாங்க. அப்பதான் ஒரு நாள் சில விவசாயிகள் கூட்டமா வந்து, முனிவரே, இந்த வருடம் மழை இல்லாமல் பயிர்கள் எல்லாம் வாடி போயிருக்கிறது. தாங்கள் தான் பயிர்கள் செழிக்க நல்ல மழை வளத்தை தர வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டதும் அந்த முனிவரும் அந்த விவசாயிகள் கேட்டபடியே ஒரு வரத்தையும் கொடுக்கிறாரு. முனிவர் வரம் கொடுத்த நேரம் நல்ல மழை பெய்ய ஆரம்பிக்குது. ஒரு வாரத்துக்கு பிறகு அந்த விவசாயிகள் மீண்டும் அந்த துறவியை சந்திக்கிறதுக்காக வராங்க. துறவியே, நீங்கள் கொடுத்த வரத்தால் நல்ல மழை பெய்தது, அதனால் பயிர்களும் நல்ல செழித்து வளர்ந்திருக்கிறது அப்படின்னு மகிழ்ச்சியோடு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மண்பானை செய்யக்கூடிய மக்கள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து துறவியை சந்திக்கிறதுக்காக வராங்க. துறவியே, கடந்த ஒரு வாரமாக பெய்த மழையில் எங்கள் தொழில் மிகவும் நஷ்டத்தை சந்தித்திருக்கிறது. ஆகையால் இந்த வருடம் நன்கு வெயில் அடிக்க வேண்டும், அப்போதுதான் எங்கள் தொழில் செழித்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தையும் கேட்கிறாங்க. முனிவரும் இந்த மக்கள் மேல இறக்கப்பட்டு அவங்க கேட்ட வரத்தையும் கொடுக்கிறாரு. ஒரு வாரத்துக்கு பிறகு மீண்டும் இந்த மண் பாத்திரங்கள் செய்யக்கூடிய மக்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு துறவியை சந்திக்கிறதுக்காக வராங்க. துறவியே, நீங்கள் கொடுத்த வரத்தால் எங்கள் தொழிலில் நிறைய லாபம் கிடைத்துள்ளது அப்படின்னு மகிழ்ச்சியோட சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து விவசாயம் செய்யக்கூடிய மக்களோ மிகுந்த துயரத்தோடு துறவியை சந்திக்கிறதுக்காக வராங்க. துறவியே, நீங்கள் கொடுத்த வரத்தால் எங்கள் பயிர்கள் நன்கு செழித்து வளர்ந்திருந்த இந்த நேரத்தில் இந்த பாலா போன வெயிலினால் அத்துணை பயிர்களும் காய்ந்து சருகாய் போனது. இப்போதே நல்ல மழை பெய்யுமாறு ஒரு வரத்தை தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதும் மண் பாத்திரங்கள் செய்யக்கூடிய மக்களோ, இல்லை இல்லை, நன்கு வெயில் அடிக்குமாறு ஒரு வரத்தை தாருங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க துறவிக்கு இப்போ என்ன செய்யறதுனே தெரியல. இதனால இந்த இரு வேறுபட்ட மக்களுக்கிடையே கை கலப்புகளும் ஆரம்பிக்குது. இதை பார்த்த துறவி என்ன செய்யறதுனே தெரியாம இறைவனை சந்திக்கிறதுக்காக போறாரு. இறைவா, நான் பெற்ற வரத்தால் இன்று நான் என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்து நிற்கிறேன். ஒரே நேரத்தில் இருவேறு வரங்களை நான் எப்படி கொடுப்பது? என் வரத்துக்கு வந்த சோதனையா இது? இந்த பிரச்சனையிலிருந்து தாங்கள் தான் என்னை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி முறையிட்டதும் இறைவன் அந்த துறவியை பார்த்து, துறவியே, நான் அப்போதே சொன்னேன், தாங்கள் தான் கேட்கவில்லை. கொடுத்த வரத்தை என்னால் திரும்ப பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகையால் தாங்கள் இமயமலைக்கே சென்று விடுங்கள் அப்படின்னு சொன்னதும் துறவியும் மகிழ்ச்சியோடு இமயமலைக்கு போறாரு. அங்கேயும் இந்த மக்கள் கூட்டம் அவரை விட்டு வைக்கல. இதே மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. அதனால மீண்டும் கடவுள் கிட்ட வந்து முறையிட்டதும் கடவுள் துறவியை பார்த்து, அப்போது ஒன்று செய்யுங்கள், மனிதர்கள் உங்களை தேடி கண்டுபிடிக்காத இடத்திற்கு சென்று விடுங்கள் அப்படின்னு சொன்னதும் துறவி, இறைவா, அப்படி ஒரு இடத்தை நான் எங்கு சென்று தேடுவது? தாங்களே ஒரு நல்ல தீர்வினை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டதும் இறைவன் மறுபடியும் துறவியை பார்த்து, பூலோகத்தில் நீங்கள் எங்கு சென்றாலும் மக்கள் கூட்டம் உங்களை தேடிக்கொண்டுதான் இருக்கும். அவர்களிடமிருந்து நீங்கள் தப்பவே முடியாது. ஆனால் நீங்கள் ஒளிந்து கொள்ள சரியான ஒரு இடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னதும் துறவி ஆர்வத்தோடு, இறைவா, முதலில் அந்த இடத்தை கூறுங்கள், இப்போதே சென்று ஒளிந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டதும் இறைவன் சிரிச்சபடி துறவியை பார்த்து, மானிட மக்களிடமிருந்து ஒளிந்து கொள்ள சரியான இடம் அந்த மனிதர்களின் மனம்தான். அவர்கள் தன்னிடத்தில் இருக்கும் இறை நம்பிக்கையை நம்பாது மற்றவர்கள்தான் தங்கள் பிரச்சனைகளை தீர்க்க முடியும் என்று பிறரை தேடி செல்கிறார்கள். அவர்களுக்குள் இருக்கும் தன்னம்பிக்கையை உணர்ந்தால் மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கையை அடைவார்கள். மற்றவர்கள் மீதும் மற்றவர்கள் கூறும் வார்த்தைகள் மீதும் அதிகப்படியான நம்பிக்கையினால் தனக்குள் இருக்கும் ஆற்றலை உணர தவறுகிறார்கள். அதனால் அந்த மானிடர்களுக்குள்ளேயே நீங்கள் ஒளிந்து கொண்டால் நிச்சயம் அவர்கள் உங்களை தேட மாட்டார்கள் அப்படின்னு ஒரு வேடிக்கையான பதிலையும் சொல்றாரு. உண்மையாவே நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல்களை நாம எப்போதுமே கண்டுக்கிறதே கிடையாது. நம்ம மேல நாம எப்போ முழு நம்பிக்கை வச்சு நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தி நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பார்த்து அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கைய வாழ ஆரம்பிச்சாலே மத்தவங்கள தேடியும் அவங்களோட உதவிகளை தேடியும் நாம எப்போதுமே அடுத்தவங்க பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்க மாட்டோம். நம்மளை நாமே எப்போ முழுசா நம்ப ஆரம்பிக்கிறோமோ அப்பவே அந்த நொடி பொழுதுல இருந்தே நம்ம வாழ்க்கை நாம நினைச்ச மாதிரியே அமையும். இதுதான் இன்னைக்கு இந்த கதையும் உணர்த்தி இருக்கு. கண்டிப்பா இந்த கதையும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்க ஆள் மனசுக்குள்ள இருக்க இறைவனை முழுமையா நம்புறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு மறக்காம தம்ஸ் அப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வழக்கம் போல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையில நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.